தமிழ்நாட்டின் C M STALIN காலை உணவு திட்டத்தின் சாம்பார் செய்முறை பயிற்சி மற்றும் ஐந்து நாளுக்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் சார்ட்டில் கொடுத்துருக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். கொஞ்சம் ஆயில் போடுங்க. வெந்தயம், ஜீரகம், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் பச்சை மிளகா போடுங்க. எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. காய் என்ன காய் உங்களுக்கு வேணுமோ அது தேவையான அளவு வெட்டி போட்டுக்கோங்க. காய் போட்டு நல்லா கிட்டி கிளறி விட்டுருங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, வத்த பொடி எல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்ல ஒரு அரோமா ஸ்மெல் வரும். அப்புறமா தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி போட்டு மூடி வச்சுருங்க. அடுத்து பருப்பு வேக வச்சு ரெடியாக வச்சுருங்க. இதோட மிக்ஸ் பண்ணால் சாம்பார் ரெடிங்க. இந்த சாம்பாரை அரிசி உப்புமா, கோதுமை உப்புமா, ரவை உப்புமா, கிச்சடி, சேமியா அந்த மாதிரி எது கூடனாலும் சேர்த்து சாப்பிட்டா சுவையும் சுவைங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஃபுட்டை உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.